முதுநிலை மருத்துவ மாணவர்களுக்கு பயிற்சி உதவித்தொகை வழங்காத தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்குநரகம் சார்பில் லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பல்நோக்கு உள் விளையாட்டு அரங்கில் இருந்த மொசைக் தரையினை ரூபாய் 1.5 கோடி செலவில் மரத்தினால் ஆன தரையாக மாற்றி அமைக்கப்பட்டது. மரத்தினால் ஆன தரைத்தளம் மற்றும் தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய மரத்தினால் ஆன தரை தளத்தினை திறந்து வைத்து தேசிய விளையாட்டு தினத்தையொட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை தரிசனம் செய்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் புரட்டாசி 3வது சனிக்கிழமையினையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு பெருமாளை தரிசனம் செய்தனர்.